Hello guys, welcome back to your channel. மறுபடியும் நம்ம அங்கே தான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். நம்ம வளம் எடுத்து கொஞ்சம் ப்ரிப்பேராக வந்திருக்கோம் கைஸ். நேற்று நம்ம இங்கே மீன் பிடிக்க வந்திருக்கோம். நம்ம அங்கே தான் முதல்ல பிடிச்சோம் சரிங்களா. மீன் உள்ளே இறங்கி ஒருமே மாட்டல. இந்த இடத்துக்கு வரும்போது அது என்ன ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ்னால், இந்த இடத்துல யாரோ உட்காந்துருந்தாங்க. இந்த இடத்துல உட்காந்துருந்தாங்க. நான் அங்கேருந்து வரும்போதே சொன்னேன், இல்லை யாரோ உட்காந்துருக்காங்க ப்ரோ, யாரோ சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க போல், வர வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் பார்த்தா அது வந்து மனுஷங்களே கிடையாது. அந்த மாதிரி தான் நான் சொல்கிறாங்க. அதே மாதிரி நேற்று நம்ம டீம் ஆளுக்கு இங்கே யாரோ ஓடின மாதிரிலாம் பார்த்துருக்காங்க போல். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
அது நான் பார்த்து நீ வா, எப்படி
புடியோ எனக்கு தெரில, இந்த மெத்தட்லாம் நமக்கு தெரியாது கைஸ். நமக்கு தூண்டில் போட்டு பிடிக்க தெரியும், ஒன்றும் தெரியாத இல்லை ஒன்றுமே காங்கலை. இன்னைக்கு ஏதாவது அம்பிடுவான்னு பார்ப்போம். நான் அந்த அபதான் பாருங்க.
இப்படி கௌதம், அப்படி இப்படி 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 மேலே பிடிச்சி அப்படி அது கீழே விட்டுரு. இதான் அப்படி அமுக்கு. கல்லு வைக்காத, அப்படியே விட்டு, இப்படியே வச்சுக்கோ. கீழே விட்டுரு, அப்படியே விட்டுரு. கௌதம் விட்டுட்டு இது அமுக்கிட்டு வா, அப்படியே அமுக்கிட்டு வா.
கல்லுக்குமா
இந்த இப்படி அமுக்கிட்டு வா, அப்படியே அமுக்கி விட்டுரு, அதை விட்டுரு, அது கையில உள்ளதை விட்டுரு. இப்படி அமுக்கிட்டு வா, அப்படியே அமுக்கிட்டு வா. கீழே கரெக்டாக அமுக்கு சரியா? மீன் அமுக்காதுல, இதை மட்டும் அமுக்கல. இந்த மீனை புண்டி காசு வா வாடா, நீ வந்து கல்ல ஒண்ணு வைக்காத, வாழ எவ்வளோ வாழ இல்ல ஒண்ணு ஒண்ணு படம் வச்சு.
கல்லுக்குமா?
இல்லை மாப்பிள மாப்பிள ஐயோ அப்பா, இல்லை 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 விட்டுறாதியே மாப்பிள, விட்டுட்டியல இப்படி. தப்பிச்சு மாப்பிள, தப்பிச்சு போவாதா, தப்பிச்சு போவாதா?
காய்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம நண்பரோட
இல்லை தப்பிச்சு போய் கைஸ் எனக்கு என்னடா பண்ண நீ? இல்லை கைஸ், ஆனால் இதில் ஒரு சரியான சைஸ் கெண்டை கிடக்கு மாப்பிள.
நம்ம நண்பர்களோட எல்லாமே நம்ம நண்பர்களோட புதுமை.
இல்லை என்னடா ஒருத்தி கொண்டு போன நான் சொன்னேன். இல்லை மேலே கொண்டு வந்துரு, மேலே கொண்டு வந்துரு. இல்லை இல்லை லூசு போய், லூசு போய்.
அதெல்லாம் பார்த்து காப்பாத்துக்கிறாங்க.
இல்லை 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 கையில் குத்திரும்ல.
கருங்கல் நிதி மாப்பிள்ள
இல்லை சோ சரி வாங்க அடுத்த வெள்ளத்துக்கு எப்படினாலும் போதானே செய்வீங்க
போன போயிட்டு போது விடு.
இப்படி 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 அப்படி பண்ணி இப்படி தெரியும்.
கைஸ். உண்மையிலே சொல்கிறேன் பயங்கரமான.
பக்கெட் கோசி பக்கெட்
இல்லை இல்லை ஆனால் அமுக்கு காதில் போட்டு இல்லை நம்மளுக்கு
அப்படி இங்க வந்து போடல.
பக்கெட்டெல்லாம் கிடக்க மாட்டான்ல.
கோசி அதை எடுத்து விடு, சிக்கன் எடுத்து விடு.
அப்பா கைஸ் ஹெச். ஆனால் இதெல்லாம் ஓரளவுக்கு சைஸு மீன் தான் கைஸ். சரிங்க கைஸ், இப்போ எல்லாமே கலத்தியாச்சு. அதாவது எப்படி கலத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பாருங்க, அது வந்து கைஸ் அது உடம்புல ஃபுல்லாகவே சிக்கிடுது. ஓகேவா, இந்த வலை வந்து உடம்புல ஃபுல்லாகவே சிக்கிடுது. வலை கிளியாமலும் எடுக்கணும், மீன் வந்து அடிபடாமலும் எடுக்கணும். எடுத்துட்டா பார்த்தீங்கன்னா நீட்டாக எடுக்கணும்.
இல்லை எப்படி வலை போய் நான் அந்த வலைக்குள்ள போட்டு தண்ணிக்குள்ள விட்டு வச்சிருக்கேன்.
அந்த மாதிரிலாம் வேண்டாம், வடையே கிழிஞ்ச வலை.
மாப்பிள்ள இது கௌதம், அது கௌதம் சேட்டை எடுத்துட்டு போ, சிக்கன் எடுக்கணும்.
இரு வலை இருக்கு, இரு இரு,
கைஸ் இது வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
அதான் சிக்கன் இருக்கு.
இந்த மெத்தட் வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. இது வந்து ஆற்றுல மட்டும் தான் பார்த்துருங்க கைஸ். இந்த இடத்துல வந்து சரியான அபண்டன பிளேஸ் தான் இதுதான் கைஸ் இங்கே இருக்கிறதுலே. தெரிஞ்சு அவங்களுக்கு சோறு கீரெலாம் தெரியும். சரி, அதாவது வந்து மினி சுடுகாடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே யாரையும் எரிச்சு நான் பார்த்ததில்லை. ஆனால் சொல்கிறாங்க அப்படி கொஞ்சம் அபண்டனான பிளேஸ்னால் இதுதான் அப்படின்னு சொல்லி. இப்போ பயங்கரமாக இருக்குது.
அவ்வளோதான் மாப்பிள்ள.
தாத்தா பார்த்தாச்சு மீன் பிடிக்க சரி.
நீ அமைதியா இருக்கல.
ஏதாச்சும் கொஞ்சம் தள்ளி கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நீ மிதிக்கிறதுல தான் மீன் ஒழுங்காக மாட்டும்.
போல வலை போகுது.
அது போனா போதுல.
அது போ இல்லை, உனக்கு சொல்கிறது புரியுதா? அது போக தானே செய்யும். கைஸ் மீன் வர்றது அப்படியே தெரியுது. இல்லை அப்படி மாப்பிள்ள வளர்க்கணும் வா.
நடங்கள
ஏ அப்பா ஒன்றே ஒன்று. ஏ அப்பா ஏ நல்லா சிக்கா இல்லை ஃபஸ்ட்டு.
என்ன காட்டு கடுத்து
எஸ் எஸ் வேறு வழியா வெள்ளம். எஸ் வெள்ளத்துக்கு போயிட்டு வந்திருக்கான்ல மாப்பிள்ள.
போ.
எனக்கு பார்க்க அப்படி தான் தெரியுது. கடலில் வலை இழுத்துட்டு வருவாங்க தெரியுமா? நீங்கள் அதே மாதிரி தானே வரிய வரமுச்சில்.
ஆத்துல ஒரு குழியில போட்டு கரெக்டாக கரெக்டாக
அப்பா பயங்கரமாக இருக்கு மாப்பிள்ள.
மூணு நேரம் அடிச்சு.
காலையிலே வெயில் அடிக்கல. சரி ஓகே.
எல்லாம் கீழே இருந்து குத்தி விட்டுரு மாப்பிள்ள.
மீன் எங்களுக்கு அங்க போயிட்டோம்.
மீன் அது நீயா? இல்லை இல்லை
இல்ல வருதுல மீன் வருதுல அங்க இருந்து.
ஏறுது தானே.
யாரு மீன் வருது?
வரட்டும் வரட்டும்.
யாருதுல?
மாப்பிள்ள அந்த கம்பு கூட
பெரிய பெரிய மீன்ல அது எல்லாமே.
நான் பார்த்த எல்லாமே படம்
கேஸ் இந்த குச்சி ரெண்டு எதுக்குன்னா அதில் வந்து அதாவது வலை வந்து தண்ணியில் படுக்குது.
எனக்கு ஒரு குச்சிக்குள்ள நட்டி கேட்க.
படுக்கிறதுனால தான் கொஞ்சம் மீன்லாம் ஏகப்பட்ட மீன் மிஸ் ஆகிட்டு வெள்ளத்தில். அது மாதிரி இந்த வாட்டி அவனு கரெக்டாக போடுவான்லு.
குளிச்சுட்டு போன பிறகு இவ்வளோ பெரிய
கைஸ் அங்கே தான்
மட்டும் அடிக்கிறோம் படம் ஏசில இருக்கான் தெரியுது.
பெரிய பெரிய சைஸ் கைஸ் எல்லா மீனும். ஏ கௌதமே பெருசாக பார்த்தோன்னா பெருசாக பிடிச்சிடல சரியா? ஏன்னா ஒரு பெரிய மீன் தான் கரெக்டாக இருக்கும். கைஸ் எல்லாமே உங்களுக்காண்டி தான் கைஸ் இவ்வளோ கஷ்டம். அந்த வேலை பாருங்க கைஸ் மேலே சரியான வெயில் கைஸ். இந்த வெயிலில் கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி வீடியோ போடுறோம் கைஸ். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்கள் ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும். இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு பிடிக்கிறாங்க அந்த மாதிரி யாருமே இந்த மாதிரிலாம் பிடிச்சி வீடியோ அவ்வளோவா போட்டதில்லை. நான் தான் போடுறோம். மீன் பிடிச்சி நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப அதாவது அவங்க வந்து எப்படின்னா அந்த சின்ன சின்ன குட்டையில் அந்த மாதிரி இப்படி வீடியோ போடுவாங்க. நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய வாய்க்காலுங்க பாருங்க, இங்கேருந்து அவ்வளோ பெருசு. அதுக்குன்னு உங்கள் மெனக்கன்னு உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு சத்தியமாக முடியல கைஸ். கைஸ் கலைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கலைக்கிறதையும் அப்படி பாருங்கள்.
கொஞ்சம் பொறுமையாக போய் கலக்கிறது கொஞ்சம் பொறுமை ஆக குளிச்சுக்கிட்டு.
ஆமாம், இப்படி கலக்கினெல்லாம் குளிக்கலாம்.
கைஸ் கைஸ் மீன் மாட்டிக்கிட்டு போல. இல்லை மூர்த்தி பெருசால ஒன்றே ஒன்று தானால
ரெண்டு கிடக்கு. வலை சிக்கலாயிரும். அப்படியே லேசா எடுத்துட்டாங்க. இன்னும் சாவடிச்சுது.
கைஸ். அதாவது என்னது அமுக்கி விட்றேன்னு சொல்லிட்டாங்கன்னா, வலையில் வந்து மீன் வந்து மாட்டினோடனே மீன் வந்து அமுக்கி விட்ருவாங்க. அதாவது மீன் வந்து கொன்றுவாங்கன்னு சொல்லலாம். கொல்லுவாங்கன்னு கிடையாது, பாதி உயிரில் கிடக்கும். ஆனால் அப்படி பண்ணாதான் மீன் வந்து தப்பிக்காது. அவன் பிடிச்சிருக்கான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் கரெக்டான பிடிக்கணும் மீனை வச்சுட்டு. இவன் என்னன்னா பிடிக்க தெரியாமலே பிடிக்கான். ஒரு மீன் மிஸ்ஸு கைஸ், ரெண்டு மீன் மாட்டிச்சு, ஒரு மீன் மிஸ்ஸு, இப்போ ஒரு மீன் தான் இருக்குது கைஸ். இதில்
விட்டா போயிடுவோம். அதான் பயப்படாது. அது பருஞ்சஸாக இருக்கு.
கவி மீனை கவி எடுத்துட்டியா? எடுத்தாச்சா?
கொஞ்சம் கொஞ்சம் தான்
கைஸ் கைஸ் போட்டாச்சு மீன். இப்படிதான் கைஸ். அதாவது பிடிக்கிறதில்லன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப துள்ளிட்டு இருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு காலை வச்சு அமுக்கிடுங்க. நான் மீன் வந்து மிஸ் ஆகிடக்கூடாது. இப்படி செவுல பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒன்றுமே பண்ணவே முடியாது. நான் கரெக்டாக பிடிக்கல, வீடியோ காணி மெதுவாக பிடிச்சேன். இப்போ கூட மெதுவாக தான் பிடிச்சிருக்கேன். மனுஷன் கையில் துள்ளலாம். அந்த பக்கெட் எடுத்து வச்சு அமுக்கி வச்சிடலாம். இப்போ மாட்டு போடுங்க. பெரிய பெரிய மீன் உண்மையிலே.
ஓடிட்டாங்க. செக்க வீட்டு இல்லை, செக்க வீட்டுல மீன்.
லாக்கா இவ்வளோ சைஸால? ஆ சூப்பர். அதோட கடை கொண்டு வராங்க. அடி அந்த கொண்டு வந்துட வேண்டியதான். மீனே சரியான சைஸ் கைஸ். ஆனால் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ சைஸ் ஒன்றே ஒன்று ரெண்டு மூணு கிடக்கு. அதை மட்டும் பிடிக்கணும் கைஸ். அதான் இருக்கிறதே சரியான சைஸ்.
டைட்டாக பிடிச்சி ரெண்டு உழுக்கு மட்டும் உழுக்கு வந்துடும்.
இல்ல இல்லை எடுத்துருவாங்க.
கீழே வச்சு விட்டுனா எல்லாத்தையும் பரட்டிடுவான்.
அப்புறம் அங்கே போவாங்க.
இவன் தேராட்டல் புடியில போதும் கொஞ்சம்.
யானை எடுத்து போட்டு போங்களேன் எங்கனாலும். யானை இருல எடுக்காம நீ போயிருவியா? இங்கே பாரு சிக்கல் ஆக்குது பாரியா.
சிக்கலாக்கி விட்டாங்க. அது
அப்பா அவ்வளோத்தையும் சிக்கலாக்கி விட்டால ஒரு மீன். வாய பாரு, வாய பாரு. வாயிலே குத்து, வாயிலே குத்து.
இங்கே பாரு, வலையை இந்த பிடிச்சீங்கன்னா கரையேறிடணும்.
கைஸ் மீனை பாருங்க, நல்ல சைஸு கைஸ்.
கரையேறி அங்கேருந்து இந்த தலைக்கு கொண்டு வரணும்.
இது எதுக்கு இப்படி மூடுறேன்னா அப்போ தான் மீனுக்கு வந்து சாவாது ஒரு சிக்கத்தில்.
நல்லா முக்கிய முக்கிய எப்படி போடு மீன்.
இல்லை காமி அப்படியே கொண்டு வா. டைட்டாக இன்னும் கொஞ்சம் அது மேலே பண்ணு. இல்லை
ரெண்டு போயிட்டாலே
எங்க போயிட்டாளே?
சரி கொண்டு வா கொண்டு வா, பார்த்துக்கலாம். விடுங்களே. இல்லை இதெல்லாம் கைஸ் கொஞ்சம் பரவாயில்ல சைஸ் தான் எல்லாமே.
கீழே விட்டா கீழே சிக்கலாக்கும்.
கைஸ் வெயில் ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டு கைஸ். இருந்தாலும் அந்த மீன் பிடிக்க பிளான் அங்கே போக வேண்டிய மீன் பிடிக்க என்னால் சத்தியமாக முடியல. தண்ணியாக கொண்டு வந்துருக்கலாங்க போல். இப்படி பாருங்க இப்படி வறண்டு கிடக்குன்னு வாய்க்காலே சத்தியமாக முடியல கைஸ். ஆனால் நல்லா மீன் தான் நல்லா தான் ஆகுது. நீங்கள் பார்ப்போம் ஓகேவா?
கெண்டை அடக்கம், கெண்டை அடக்கு.
சிலேபி போதுல, சிலேபி
ஏய் மாப்பிள்ள ஒரு மீன் மாட்டிக்கிட்டாங்க வலையில. சின்ன மீன் தானா? கைஸ் தெளிவாக தெரிஞ்சு கைஸ் எனக்கு. ஏகப்பட்ட மீன். சரி சரி தூக்குங்க. இல்லை ஓலு மாப்பிள்ள டைட்டாக அப்படி கையை வச்சு. இல்லை இல்லை பேரும்ல அதானே கண்டையா?
எவ்வளோ மீன்
பேட்டா
சிலேபி 3 சிலேபி போயிட்டு.
கெண்டை கையில் வச்சுருக்கானா?
ஒண்ணு மாப்பிள்ள 4
ஆ
இந்த கெண்டையில
கிலோ போயிட்டு 4 கிலோ இருக்கும்.
ஆ 4 கிலோவா?
நீ தான் வயிறு கண்டோடு கண்டோடு.
சரி கெண்டை கடைசியில் கொண்டாங்க கைஸ். கெண்டை மீன் கைஸ் ரொம்ப நாள் நமக்கு ஆட்டம் ஆடிட்டு இருக்கோம் இங்கே.
இது ஒரு கெண்டை கிடக்கு.
மாப்பிள்ள அப்பா இல்லை அப்பா அங்கே தான் கிடக்கான்லி.
நான் பாட்டி சொல்லுதுல வந்து அறிங்கண்டி.
ஆ அப்பா அறிங்களா? ஏழு மாப்பிள்ள பாருங்க சரியான சைஸு. எப்பா கொண்டா மாப்பிள்ள எப்பா. ஏய் கிழிச்சிடாத, பின்னாலையும் பார்த்துட்டு வா. அது என்னது சிலேபியா?
இல்லை பெரிய சிலேபி விட்டுட்டோம் மழை.
சரியான அதுவே போனேன். இதான் இவர் தான் மாப்பிள்ள கலக்கிட்டு இருந்தாரு தெரியுமா?
ம் அப்பா சரியான சைஸ் மாப்பிள்ள. வாய வரு வாய வரு. அதே இல்லை காமே.
அதனால தப்பிக்க முடியாம ஈ ஈன்னு காட்டிட்டு இருக்காரு, பல்லு காட்டிட்டு இருக்காரு.
ம்
ஏய் பாம்பு மாதிரி நெளியுது இதுவும்.
இல்லை மாப்பிள்ள இது எப்படிலாம் எடுக்க போகிறோம்?
பால் கண்டையா மாப்பிள்ள?
பால் கண்டை மாப்பிள்ள கையிலலாம் வட்டிது போகுது.
ம் டைட்டாக ஒரு ஆள் வைக்கணுமே. இங்கே வாங்க மாப்பிள்ள. பேச டைட் மட்டும் எனக்கு முனையில சிக்கல் எப்படி பிடிக்கணுங்களா சதறிட்டு
கைஸ் இங்கே பாருங்கள் சைஸை பாருங்கள்,
தலைகீழே பிடிச்சிருக்கேன்.
சரியான சைஸு.
கட்டா பிடிச்சிருக்கேன். அப்படி
அது மேலே
சரி இப்போ நம்ம அங்கே பிடிச்சிட்டு இருந்தோம், அப்புறமா இங்கே வந்தாச்சு. அம்மாடி என்னது?
சிக்கல் எடுத்து விடல.
எடுக்க 2 நிமிஷம் ஆகுமா எனக்கு?
அவ்வளோதான் இங்கே. அப்பா இரு சைஸே இங்கே தான் கிடந்திருக்கு மாப்பிள்ள. சரியான சைஸு சீரியஸாக. கேமரால பெருசாக தெரியுது நல்லா
நான் சொல்ல போட்டு
மாப்பிள்ள. இங்கே கிடக்கு மாப்பிள்ள, இங்கே நான் கிடக்கல.
நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ள.
நாங்கள் நம்ம இங்கேருந்து கலைச்சிட்டு அங்கிட்டு போவீங்களோ?
ஆமாம் அவ்வளோதான்.
கீழே படுக்க ஏதாவது தாழ்வா இல்லை.
அது வச்சுட்டேன் நான்.
எப்படி இப்படி பண்ண எனக்கு சுத்தமாக ஐடியாவே கிடையாது. ஆள் வேறு வந்துகிட்டே இருக்காங்க ரெண்டு வேறு.
போங்க மாப்பிள்ள இங்கிருந்து.
பெரிய பெரிய சைஸில் இங்கே தான் கிடக்கான்லி.
மாப்பிள்ள போல ததர் உள்ள ரெண்டை மாப்பிள்ள அங்கே போட விட்டாங்க, ரெண்டை அந்த பக்கம் போட விட்டாங்க.
ஆ
இந்த ஓட சொல்லி வாய மூணுல விட்டுட்டான் ரெண்டு மூணு.
குட்டி கொஞ்சம் விட்டு, குட்டி கொஞ்சம் விட்டு. பெருசு பெருசா உங்க அக்கா உங்க பெருசு பெருசா வச்சு.
அப்பா ஆ வலையில மாட்டி சின்னது. பெரிய பெரிய மீன் லாக்கு. பெரிய பெரிய மீனாலா மூர்த்தி? பெரிய பெரிய மீனா சின்ன சின்ன மீன் தானா?
ஒன்று போயிட்டு சரியா போயிட்டு ஒன்று போயிட்டு ஒன்று லாக் ஆயிட்டு.
இல்லை இல்லை, பெருசாக சின்னதாக கேட்க.
இவ்வளோ கிடக்குல மாப்பிள்ள. நீ ஓடி இருந்தா கூட
மூர்த்தி அங்கே வச்சு நச்சு மேலே எடுத்து போடு. அப்பா கைஸ் சரியான சைஸ் அவன் கைக்கே பத்தல.
சீ ஒண்ணு கிடைக்கல.
கைஸ் வசமா லாக்கு கைஸ், நிறைய மீன் லாக்கு போல. நிறையவா கெண்டை பண்ணுமாலே?
மாப்பிள்ள மாட்டிட்டான், மாப்பிள்ள மாட்டிட்டான்.
அவ்வளோ அங்கே வர முடியுமா? வர முடியாதோ எம்மாடி.
அதை எப்படி விட்டுரு, எடுத்து தட்டி விட்டுரு.
ஆ ஒரு மீன் போ. இல்லை காலையில் ஒரு மீன் கிடக்கு, தப்பிச்சு போயிட்டா.
கெண்டை ஓடிட்டு
இல்லை ஏன்டா எங்க உருட்டி கிடக்கியே?
எதிர்பார்த்த கெண்டை ஓடிட்டு இதுல ஓடாதல, ஏன் நடக்க முடியல செப்பல போட்டு.
சரியான மீனா. அது வலையில ஒரு மீன் தொங்கிட்டே வருது, அது விட்டுறாம.
அப்படி போதான் சொன்னாங்களே, அங்க அள்ளி நடக்க முடியாது.
அலி இல்ல வாழ. இல்ல
இல்லை மீனே அங்கே தான் கடைஞ்சி மூர்த்தி. பெரிய பெரிய மீனா அது கலக்கி விட்டியல.
ஓடாதல இருது அழுகுதுல இருல கொஞ்சம்
சதறுதுல மாப்பிள்ள. ஓடா தேஞ்சு மீன் எடுத்து வந்துருக்கீங்களா? ஐயோ அப்பா சரியான பெருசில் கண்டா. சிலேபி நல்லா பெருசு பெருசு. விடு விடு விடு.
இந்த கம்பு குச்சி பண்ணிட்டு மாப்பிள்ள. நெக்ஸ்ட் கம்பு குச்சி பண்ணிட்டு கோசிக்கு கம்பு குச்சி எடுத்து நான் கீழே சிக்கல் ஆக்கிடணும்.
ஐயோ அம்மால கம்பு குச்சி எடுல கோயமே. நான் இங்கே மீன் அப்படி கையில் வாங்கிட்டேனே.
இல்லை நைஸாக எடுத்துருக்கோம். தட்டி விட்ட உள்ள மாட்டேங்குது. நான் கௌசி நானே தப்பிச்சிட்டான் போல நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ
ஆ மாட்டிக்கிட்டான் போ. அண்ணா இவர் கூட இன்னொருத்தன் தர ஓட்டார் அது ரெண்டு ரெண்டு
இந்தால
அவர் அவன் அவன் கணக்குண்ணா அப்படின்ற நான்.
அவன் கணக்கா ஓட்டான்.
சிலுப்பி இது
அவ்வளோ அங்கே வச்சு தட்டாத, கண்டிப்பாக கீழே விழுந்துரும். ஏ நெளியிறான பாம்பு கணக்கா.
மாப்பிள்ள சொன்னது ஓட்டிட்டு போறேன்.
எட்டுக்கு ரெண்டு மிதி
ஏகப்பட்ட மீன், ஏகப்பட்ட மீன். என்ன சொன்னா மிஸ்ஸா? கைஸ் இது கைஸ் கட்லா கெண்டைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எஸ்ஆர்ன்ற லோகு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுமாதிரி கட்லா கெண்டைன்னு ஒன்று சொல்லுவாங்க கைஸ். அது கிடக்கு. நான் வந்து மொதல் மொதல் அந்த இடத்துல பார்த்தேன் கைஸ். சரியான சைஸ். அந்த மீன் இதில் மாட்டிட்டு கிடக்கு போல். அந்த மீன் தப்பிச்சிட்டு போல். அதனால் இப்போ அதுதான் இப்போ அடுத்த டார்கெட்டு. ஜிலேபி கண்டெலாம் கிடையாது, ஜிலேபிலாம் கிடையாது. இப்போ அந்த மாதிரி தான் டார்கெட்டு. ஏன்னா அது செம்ம சைஸ் கைஸ்,
உள்ள கொடுத்த கிடக்கான்.
அருமையாக கிடக்கும்.
இங்க பார்த்த கீழே விட்டு கிடக்கான். இப்போ வந்து மாட்டிக்கிட்டான்.
கௌசிக்கு
ஆ ஒரு அரிப்பு கைஸ் சீரியஸாக. சரி இப்படி வாங்களே.
மாப்பிள்ள அது அள்ளில மாப்பிள்ள, அது அள்ளில.
இங்கே இங்கே எங்கே போகுது?
எங்க போகுது? இல்ல இல்ல, அங்க இதுல அங்க மூர்த்தி அழிய இப்படி வாழ
ஓடிக்கணும். அலி கறி இப்படி கரையோட போயிடலானே.
வேணாம். நாங்க வர்றோம். இப்படி வாழ சொன்னா கேள்வி மாப்பிள்ள. சுண்ணி நான் காலு செப்பல் முண்டை போட்டுருக்கேன், மாட்டிக்கிட்டேனோ. இல்ல அது பட சைஸ்ல மூர்த்தி நீ கையில வச்சிருது பாத்தியா? சொன்னா அழின்ட்டு மயிறு உள்ள இறங்குதா காலி.
அலி வாக்குது அலி.
நீ கேமரா பாரு உங்களை எப்படி இறண்டு பண்ணு.
அப்பா இதான் மாப்பிள்ள சைஸ். இல்லை இதெல்லாம் சைஸ் கிடையாது, இதெல்லாம் சைஸ் கிடையாது கைஸ்.
இல்ல கடக்குடா உள்ள.
நான் பார்த்த சைஸ் இதில் கிடக்கு.
மூஞ்ச புரி
அது ஐடு அந்த கண்டி அப்படி நைஸாக அப்படி வெளியேடு
ஆளே காவு கொண்ட மாதிரி கொன்றாதியே.
கைஸ். இங்கே வந்து நான் 3 மணி நேரம் ஆகிட்டு இருக்கு கைஸ். ஆனால் இன்னும் நாங்கள் மீன் பிடிச்சி பாட்டில் நாங்கள் கச்சால கட்டிட்டோம் கைஸ். அது கச்சான்னு சொல்லுவாங்க. அதாவது நான் அந்த கொசு வலை தான் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக பிடிச்சது இது. இப்போ இல்லைனா ரொம்ப அடிக்கும் கைஸ் வலையில் போட்டோன்னே. இப்போ வந்து இந்த மீன்லாம் அங்கே பிடிச்சிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன் கைஸ், கொஞ்சம் அப்படி மீன் பிடிச்சி போட்டிருக்கோம். கண்டை எல்லாமே கூட தான் கிடக்கும் கைஸ். நான் சரியான சைஸ்ன்னு பார்த்தேன், அதெல்லாம் இது கிடையவே கிடையாது. அங்கே கிடக்கான்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெருசு கைஸ், கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ இருக்கும் கண்டிப்பாக. பார்த்துட்டேன், அதான் பிடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கண்டை பார்த்துட்டான்ல போல. பார்ப்போம். ரொம்ப கஷ்டம் கைஸ், உங்களுக்காண்டி தான் கைஸ். உண்மையிலே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போனீங்கன்னா இன்னும் ஆறுதலாக இருக்கும் கைஸ்.
சாப்பிட்டு போ.
அப்பா சாப்பிட விடலை கைஸ், இன்னும் கொஞ்சம் வயிறுலாம் கொஞ்சம் வலிக்குது.
தண்ணி குடி பிடிக்கிற மாதிரி
ஏய் கைஸ், ஏய் மூர்த்தி மூர்த்தி, அதே கண்டு இந்த அடகு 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 இந்த அடகுலால. இல்லை மூர்த்தி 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 எப்படியா பிடிச்சிட்டாலும் அந்த மீனை அதே சைஸு கோமே பேக்கர்ஸ்டா.
நான் அங்க போயிருக்கும்ல.
என்ன சேட்டை புண்டை பண்ணி முடியல போதானே.
அப்பா கைஸ் தான் கரிஞ்சிலேப்பி கைஸ். இந்த அடகு பாருங்க. அப்பா இதான் கருஞ்சிலேப்பி.
வலையில லூஸ் விட்டு அப்படியே அப்படியே விழுவும். இதுக்கு மேலே விழணும்னா நான் என்ன பண்ணேன், கட்டி அப்படியே இது ஊசல் இல்லாத மாதிரி எடுத்துருவோம்.
சரியான சைஸ் கண்டே கைஸ் இப்போ மாட்டிருக்குது.
மூஞ்சி வேற மாதிரி இருக்கு.
எடுத்துட்டு கட்டலாம்னு நினைக்கிறேன். விட்றாதியல.
வீடியோ 18 நிமிஷத்துக்கு வேண்டி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். எனக்கு தெரிஞ்சு கரைக்கு எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம் கைஸ். சைஸாக பாருங்கள், சரியான சைஸ் உண்மையிலே. அடி சும்மா நறுக்குன்னு இருக்கான் பையன். நல்ல ஒரு சைஸு கைஸ் உண்மையிலே. ஆனால் பிடிச்சதுலேயே தான் நல்ல சைஸாக கேட்காங்க, அதுக்கு மேலே நல்ல சைஸ்லாம் இருக்குது கைஸ். கடைசி எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு பாருங்கள். அவ்வளோ கொட்டி காமிச்சிட்டுமா? ஒரு வாட்டி கொட்டட்டுமா?
வேண்டாம் வேண்டாம்.
கொட்டி காமிங்க.
அவன் ஓடிக்காமலே.
இல்லை கைஸ், இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் கைஸ். ஓகே கைஸ், வீடியோ அவ்வளோதான். பிடிச்ச லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் கைஸ். 4 மணி நேரத்துக்கு மேலே நின்று பிடிச்ச மீன் கைஸ். ஓகேவா? சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்காண்டி தான். ஓகேவா guys? Bye bye, take care, bye.